ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
நிபி, நீ இருக்கியே, இப்போ வர வர நீ சரியில்லாமே போயிட்டு இருக்க. எழுந்ததே லேட்டு, டோர் லாக் பண்ணாம குளிக்க போயிருக்க. டோர் மட்டுமா லாக் பண்ணல, ட்ரெஸ் எடுக்காம போயிருக்க. நல்ல வேளை வருண் ஆபீஸ் போயிட்டாரு. இந்த லாக் ஏன் போட முடியல? ஸ்டெக் ஆயிட்டா? என்ன இவ்வளோ டைட்டா இருக்கு? ஆயில் போடணுமா? போட முடியலையே. சரி இருக்கட்டும், யாரும் ரூம்குள்ள வர மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அண்ணி கவி தானே வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பாத்ரூம்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஏன் நிபி பாத்து.
அங்கம் முழுதும் பொங்கும் இளமை இதம் பதமாய் தோன்ற அள்ளி அணைத்த கைகள் கேட்க நினைத்தாள் மறந்தாள், கேள்வி எழும் முன் விழுந்தாள். எந்த உடலோ எந்த உறவோ.
நிபி, நிபி, நிபிதா, உனக்கு ஒண்ணு இல்லையே, இங்க பாரு. ஒண்ணு இல்லை நிபி, கண்ணை திறந்து பாரு.
வருண்.
சொல்லு நிபிதா, தலையில் அடிபட்டுட்டான்.
இல்ல வருண்.
கண்ணை திற நிபிதா, மயக்கமா இருக்கா?
இல்ல வருண், பயத்துல கண்ணு.
சைனைட் சைனைட் விழியால் மயக்கும் பாலிட்டிக் மொழியால் இனிக்க இனிக்க கொல்லும் கொலையாளி. ஆப்பிள் லேப்டாப் பெண்ணே மடியில் வைத்து உன்னை விரல்கள் தேய கொஞ்சி நான் ரசிப்பேனே. என்னை ஆக்டோபஸ் விரல்களால் சுருட்டி விட்டாய், ஒரு ஆட்டம்பம் உயிருக்குள் உருட்டி விட்டாய்.
வருண், நீங்க எப்படி? நீங்க ஆபீஸ்க்கு போகலையா? நான் தூங்கிட்டு இருந்தேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு மெசேஜ் பண்ணீங்களே, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்னு. அப்போ இன்னும் போகலையா? நான் இப்போதான் எழுந்தேன், அப்போதான் உங்க மெசேஜ் பார்த்தேன். ஆனால் நீங்கள் எனக்கு 1 ஹவருக்கு முன்னாடி சென்ட் பண்ணியிருந்தீங்களே, அப்புறம் எப்படி?
ஆஃபீஸ் போயிட்டு திரும்ப வரேன்.
ஏன் என்னாச்சு? எதனா விட்டுட்டு போயிட்டீங்களா?
ம் ஆமாம், ஒரு முக்கியமான ஃபைல் மறந்து விட்டுட்டு போயிட்டேன், அதை எடுக்க தான் வந்தேன். சாரி, நீ டோராண்டா இருக்குன்னு தெரியாம.
கதவு ஓப்பன் பண்ண ஸ்டெக் ஆயிட்டோன்னா ஃபோர்ஸாக தரலன்னு உன் மேலே இடிச்சிடுச்சு. அடிபட்டுட்டா? சாரி.
அடி எதுவும் படலை. நான் டோர் லாக் பண்ண வந்தேன்.
சாரி, நீ தூங்கிட்டு இருப்பந்தான் நான் சத்தம் போடாமல் வந்தேன். இல்லைனா உன்னை கூப்பிட்டுருப்பேன். நான் தான் கதவு திறக்கிற சவுண்டு கேட்டதில்ல, நான் அங்கே தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் சைலண்டாக இருந்த? அதெல்லாம் நான் வேகமாக தள்ளி.
நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க ஃபாஸ்டா நான் கவின்னு நினைச்சேன்.
சாரி நிபி.
சொல்லுங்க வருண்.
நிபிதா, அவங்கிட்ட ஒன்று கேட்கலாமா? நிபி.
சொல்லுங்க வருண். ஏன் அப்படி பார்க்குறீங்க?
தெரியல நிபி, ஆனால் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. நிபி, நீ ஏதோ தப்பா நினைச்சுக்கலானா?
சொல்லுங்க வருண். ஏன் வாய்ஸ்லாம் உள்ள போகுது? என்னாச்சு?
ஆ, என்னென்னமோ ஆகுது கொஞ்ச நேரம்.
என்னென்னமோ ஆகுதா? ஏன் வருண், உடம்பு எதனா சரியில்லையா?
ஆமா நிபி, கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. ரொம்ப குளிர்து. கொஞ்ச நேரம் உன் உடல் சுட்டே இருக்கவா? ரொம்ப குளிர்து நிபி.
வருண், என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ, இப்படி கொள்றடி, உன் உதடு என்ன பைத்தியமாக்குது. கொஞ்ச நேரம் கடனா உன் லிப்ஸ் எடுத்துக்கவா?
வருண், என்ன பேசிட்டு இருக்கீங்க? டபுளோட, ஐயோ, டபுளோட இருக்கிறத மறந்து இவ்வளோ நேரம் வருண் கூட பேசிட்டு வந்திருக்க. நிபிதா, இவ்வளோ நேரம் வருண் உன் மேல படுத்திருக்காரு, அத்தை கூட கவனிக்காம, டபுளோட இருக்கிறதையும் கவனிக்காம இவ்வளோ நேரம் வருண் கூட பேசிட்டு இருந்திருக்க. வருண் கண்ணை பார்த்தாலே நீ எல்லாத்தையும் மறந்துடுடி. வருண் வேற என்னென்ன நினைச்சிட்டு இருக்காரு தெரியலையே. வருண்.
சொல்ல நிபி, எடுத்துக்கவா?
எடுத்துக்கவா? என்னது?
நான் கேட்டல, உன் லிப்ஸை கடனா கூடன, அதான் எடுத்துக்கவா?
இது வருண்,
வட்டி மதுரமா சேர்த்தே வாங்கிக்கோ, நான் எடுத்துக்கிறேன்.
வருண் என்ன பண்றீங்க? எழுந்துருங்க.
நான் தான் ஒன்றும் பண்ணலையே, மேடம் தான் சான்ஸ் கொடுக்க மாட்டீங்களே. இப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் உன் லிப்ஸு கூட கொஞ்சம் பேசணும், பேசிக்குவா?
வருண், நீங்க எங்க இருக்கன்னு தெரியுதா? ஏன் மேல படுத்திருக்கீங்க, எழுந்துருங்க.
ஆ தெரியுதே. ஆமா, ரொம்ப வெயிட்டா இருக்கனா? அப்போவா நீ வேணா என் மேல
ஐயோ வருண், என்ன பேசிட்டு இருக்கீங்க? இப்போ நீங்க எழுந்திருக்கீங்களா இல்லையா?
நானும் அதுக்கு தான் ட்ரை பண்றேன். ஆனா உன் லிப்ஸ் என்னை விட மாட்டேங்குதே. வாவான்னு சொல்லுது. அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிட்டு வரவா?
வருண், எழுந்து வெளியே போங்க. இப்போ எழுந்திருக்கீங்களா இல்லையா?
டேய் வருண், சாரி நிபிதா.
வருண்,
கண்ணிரண்டில் 100 வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும். நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம். மெய்சிலிர்க்கும் வண்ணம் தீ வளர்த்ததென்ன, தூபம் போடும் நேரம் தூண்டிலிட்டதென்ன, என்னையே கேட்டு ஏங்கினேன் நான்.
சாரி நிபிதா, நான் வேணும்னு பண்ணல. கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டு நீ கை மேல படுத்திருந்தியா, அதான் சாரி.
எழுந்திருங்க வருண்.
சாரி நிபி, நான் வேணும்னு பண்ணல உண்மையாலுமே. நான் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு கேட்டது என்னமோ உண்மைதான். ஆனா இது நடந்தது எதிர்ச்சாதான். நான் எழுந்திருக்க சொல்ல தடுமாறிதான் உன் மேல விழுந்து தெரியாம லிப்ஸ்.
வருண், உங்களை நான் எழுந்திருக்க சொன்னேன், வெளியே போங்க.
நிபி,
என்ன வெளியே போங்க.
கை கொடுங்க, தூக்கி விடுறேன்.
நீங்க எதுவும் பண்ண வேணாம், பொண்ணு வரைக்குமே போதும், வெளியே போங்க.
ஏய் இல்ல நிபி, கீழே விழுந்துட்டல, ரொம்ப பெயினா இருக்கும். அதான் நான் உன்னை தூக்கி பெட்ல படுக்க வைக்கவா? திரும்பவா?
ஓ, இப்பதான் தெரியுதா? இவ்வளவு நேரம் சார் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? திரும்ப நீங்க உங்களை கொன்னுடுவேன், வெளியே போங்க. நானே தான் எழுந்துப்பேன்.
ஏய் சாரிடி, உன் கண்ணை பார்த்தாலே நான் ஆஃப் ஆயிடுறேன். நீ ரொம்ப டேஞ்சரஸ் தெரியுமா? என்ன ரொம்ப.
ஐயோ வாய மூடுங்க வருண். இன்னும் நீங்க போகலையா? உங்களை வெளியே போக சொன்னேன்.
சரிடி போறேன், கத்தாத. ஏய் சாரிடி, காயமாயிட்டா? நான் வேற கொஞ்சம் ஹெவியா. நைட்டு வந்து லிப்ஸுக்கு ஒத்தடம் கொடுக்குறேன், என்ன மன்னிச்சிடுமா?
வருண், உங்களை
ஏய் நெக்ஸ்ட் டைம் இப்படி பண்ண மாட்டேன், ஓகேவா?
உன்னை கொல்ல போறேன், ஒழுங்கா ஓடி போயிடு.
பேராண்டி, இப்பதானே வந்த, அதுக்குள்ள கிளம்பிட்டியா?
ம் ஆமாம் பாட்டி, ஹாஸ்பிட்டல் ஒர்க் இருக்கு அதான்.
பேராண்டி, என்ன நீ வேலை வேலைன்னு இப்படி ஓடிட்டு இருக்க? அப்புறம் எப்பதான் ஓய்வு எடுக்கத்த? பேராண்டி, என்ன பண்ணி இப்படி இருக்கியே? நாங்க வந்த நாள்ல இருந்து நீ வீட்டுல தங்குறதே இல்லையே. வேலை முக்கியம்தான்ப்பா, அதை விட உடம்பு ரொம்ப முக்கியம் இல்ல? டாக்டர் நீ, உனக்கு நாங்க சொல்லணுமா என்ன? கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அப்படி இருந்த, இப்ப கல்யாணம் ஆகிட்டு இப்பயும் வேலை வேலைன்னு ஓட்டிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஆமா அசோக், நானே இதை பத்தி உன்கிட்ட பேசலாம்னு நினைச்சேன். ஆதி எல்லாமே சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாப்பா. நீ வேலை வேலைன்னு உன்னை நீயே பாத்துக்கிறது இல்லைன்னு. இப்பதான் ஓரளவு செட்டில் ஆகிட்டல, இனி உன்னையும் பாத்துக்கோப்பா. உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, அப்புறம் அவ கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல. இப்படியே இருந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம், நீயே சொல்லு. ஆ புரியுது மாமா. எனக்கு சொந்தமா ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை. அதுக்காக தான் ஓரளவு நெருக்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான். இப்பதான் மாமா வந்திருக்கல, பெரிய ஹாஸ்பிட்டலாவே உனக்காக ரெடி பண்ணி தரேன். இதை நினைச்சு உன்னை நீ வருத்திக்காத, புரியுதா? ஆ அதெல்லாம் வேண்டாம் மாமா. நான் சொந்த முயற்சியிலேயே ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணணும். பல நாள் கனவு. நான் பாத்துக்கிறேன் மாமா. நீங்க இது சொன்னதே ரொம்ப சந்தோஷம். ஏன்பா இந்த மாமா இது செய்யக்கூடாதா? இத்தனை நாளா உங்களை தவிக்க விட்டு போயிட்டேன்னு என் மேல கோவமா? சே சே, அப்படி இல்லை மாமா. என்ன நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கும் இல்லாத உரிமையா இருக்கு மாமா. ஆனா நான் சொந்த முயற்சியிலேயே இது பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதான் அப்படி எனக்கு ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பா நான் உங்ககிட்ட தான் கேட்பேன். இது போதும் அசோக். உண்மையிலுமே உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குப்பா.
அசோக் கிளம்பிட்டியா?
ஆ ஆமாமா.
சரி வா அசோக், சாப்பிட்டு கிளம்பு.
இல்லம்மா வேண்டாம், எனக்கு டைம் ஆகுது. நாங்க கேண்டீன்ல பாத்துக்கிறேன்.
பேராண்டி, என்ன பண்ணி? அம்மா உனக்காக தானே சமைச்சிருக்கா. சாப்பிட இவ்வளவு நேரம் ஆகிட்டு போகுது, ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? சாப்பிட்டு போப்பா.
ஆ சரி பாட்டி.
பேராண்டி, சாயங்காலம் எப்போ வருவ?
தெரியல பாட்டி, பேஷண்ட் இருந்தாங்களா கொஞ்சம் லேட் ஆகும்.
அப்படியாப்பா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே, இப்பயே பேசிடலாமா?
என்ன விஷயம் பாட்டி, சொல்லுங்க.
அருணாச்சலம்.
அம்மா.
ஆதி.
சொல்லுமா. அண்ணா.
ஜிவி
எப்போ வந்த?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
ஓ, இன்னைக்கு லீவா?
இல்ல ஜிவி, இப்போ கிளம்பிட்டேன்.
இப்பதான் வந்தேன்னு சொன்ன, அதுக்குள்ள கிளம்பிட்டியா?
ம் ஆமா ஜிவி, கொஞ்சம் வேலை இருக்காதான்.
சரி, அப்போ என்னை மித்ராவை கவி வீட்டில் ட்ராப் பண்ணிடுறியா?
ஆ சரிடா.
சொல்லுமா, என்ன கூப்பிட்டு அமைதியா இருக்க?
நீங்களே இதை பத்தி பேசுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா அமைதியா இருக்கீங்க. யாரும் ஆரம்பிக்கிற மாதிரி தெரியல. சரி, நானாவது பேசுறேன்னு முடிவு எடுத்துட்டேன். ஆதி, அருணாச்சலம், நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க?
என்னம்மா கேக்குறீங்க?
வேற என்ன, கல்யாணத்தை பத்தி தான்.
கல்யாணத்தை பத்தியா? யாருக்குமா?
யாருக்கா? என்ன அருணாச்சலம் இப்படி கேக்குறியே? நம்ம வீட்டுல வேற யாரு இருக்கா? இது நம்ம ஏற்கனவே முடிவு பண்ண தானே. அசோக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சோம். ஆனா அதான் நடக்காம போயிடுச்சே. அவங்க கல்யாணத்தை தான் என் கண்ணால பார்க்க முடியல. மதி ஜீவி கல்யாணத்தாவது என் கண்ணால பாத்துக்கிறேனே.
அத்தை.
என்ன?
என்னத்த நீங்க? மதிக்கு நான் தான்.
நீ தான் ஃபர்ஸ்ட் முடிவு எடுத்து என்ன பண்ணியே. என் பையன் என்கிட்ட கேட்டான். சரி, நானும் அவனுக்காக ஒத்துக்கிட்டேன். அதான் அப்புறம் நடக்கலையே. அதான் பாதி நின்னுடுச்சே. அதை பத்தி யாரும் வீட்டுல பேசுறது இல்ல. மதிக்கு அதுல விருப்பம் இல்ல. இப்பதான் என் பொண்ணை பாத்துட்டோம்ல, உனக்கே தெரியும் என் பேத்தி தான் அந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நான் எத்தனை நாள் கனவு கண்டுட்டு இருக்கேன்னு.
ஆனா அத்தை,
இங்க பாரு மரகதம், அப்போ உன் இஷ்டத்துக்கு நீ எல்லாம் பண்ண. அப்ப நான் அமைதியா தானே இருந்தேன். அதான் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதை புடிச்சிட்டு இருக்கிறது நல்லா இல்ல. என் பேத்தி தான் நம்ம வீட்டுக்கு மருமகளா வரணும், புரியுதா? ஆதி, நீ என்ன சொல்ற?
என் விருப்பத்தோட ஜீவியோட விருப்பம் ரொம்ப முக்கியம். அவகிட்ட கேட்டுட்டு எதா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம்.
பேத்தி என்ன வேணாம்னு சொல்ல போறா? நீயே சொல்லியிருக்க நமக்குலாம் சொந்தக்காரங்க இல்லையாம்மா இல்லையாமான்னு கேட்பான்ட்டு. இப்ப இத்தனை சொந்தம் வந்திருக்கு, அவனை வேணாம்னு சொல்ல போறா? ஏமா ஜீவி, உனக்கு சம்மதம் தானே? உன் மாமக்காரன் ஒன்னே நினைச்சிட்டு தான் கிடக்கான். எங்களோட இருக்க உனக்கு இஷ்டம் தானே?
அவங்களோட இருக்க எனக்கு விருப்பம் தான். ஆனா
அப்புறம் என்ன, பேத்திக்க சம்மதம் தான். என் கூட இருக்கிறது பிடிக்காம போமா என்ன?
ஆனா பாட்டி.
அம்மாடி, நீ எதுக்கு தடுமாறுன்னு புரியுதுமா? அதனே ஏற விடா. பாட்டி நான் இருக்கேன், மாமா இருக்கா, அத்தை இருக்கா. அப்புறம் ஒன்னையே நினைச்சு உருகிட்டு கிடக்காமா உன் மாமாங்காரன். அவளும் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவான். நீ ஒன்னும் பயப்படாத. அருணாச்சலம், நீ என்ன சொல்ற?
ஆனா அம்மா.
அருணாச்சலம், ஆதி, இது வரைக்கும் நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் எதுவும் கேட்டதில்ல. அம்மாக்கு நீங்க எதனா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பேரன் பேத்தி கல்யாணம் மட்டும்தான். அவங்க கல்யாணத்தை என் கண்ணால பாத்துட்டேன்னா நான் நிம்மதியா போய் சேர்ந்துருவேன். நானும் இன்னும் எத்தனை நாள் இருப்பேன்னு தெரியல. என்னோட கடைசி ஆசையா இதை கேட்கறேன் உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும். இத்தனை வருஷம் கழிச்சு குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருக்கு. இந்த குடும்பம் எப்பயும் ஒத்துமையா இருக்கணும் கடைசி வரைக்கும். என்னோட ஆசை அதுதான். உங்ககிட்ட கேட்கறது இது ஒன்னே ஒண்ணுதான். எனக்காக இதை பண்ணுவீங்களா?
அம்மா, என்னம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? கடைசி ஆசை அது இதுன்னு. இது வரைக்கும் நீங்க வாய் திறந்து என்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை. இப்பதான் முதல் தடவை கேக்குறீங்க. உங்களுக்காக இது எல்லாமே செய்யறோமா?
ரொம்ப சந்தோஷம்பா. ஆதி,
எனக்கு விருப்பம் தான்மா. உனக்காக இது வரைக்கும் நான் எதுவும் செஞ்சதில்ல. நீயே வாய் திறந்து என்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் நான் எப்படிமா முடியாதுன்னு சொல்லுவேன்?
இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. எங்க யாரும் ஒத்துக்காம போயிடுங்களான்னு நினைச்சிட்டேன். பேத்தியே ஒத்துக்கிட்டா. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. இப்பதான் சந்தோஷமா இருக்கு. அப்புறம் என்ன, நாளைக்கு ஒரு நல்ல நாள் வருது. அப்பயே நிச்சயதார்த்தம் வச்சிடலாம்.
அம்மா நாளைக்கே வா, இப்பதானே பேசியிருக்கோம், கொஞ்ச நாள் போகட்டுமா?
அருணாச்சலம் ரொம்ப நாளே போயிடுச்சுப்பா, இனி தாமதிக்க வேண்டாம். நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிடலாம். கல்யாணம் வேணா ஒரு மாசம் கழிச்சு வச்சுக்கலாம். பேசின கையோட முடிச்சிடலாம்ப்பா. நம்ம வீட்லயே நல்லது நடந்து ரொம்ப நாள் ஆகுது. இந்த மாதிரி நடந்தா மனசுக்கு நிம்மதியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நாளைக்கே வச்சிடலாம், ஏன்னா நாளைக்கு ரொம்ப நல்ல நாள். ஆதி, நீ என்னம்மா சொல்ற?
உங்க விருப்பமா?
அருணாச்சலம்,
உங்க விருப்பமா, நீங்க சொல்ற மாதிரி பண்ணிடலாம்.
இதுக்காக எத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன். இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாம நிச்சயதார்த்தம் நல்லபடியா நடக்கணும்.
ஹல்க் ஹல்க்.
ஆ என்ன கூப்பிட்டீங்களா?
ம், கொஞ்சம் இப்படி வரீங்களா?
எதுக்கு?
வா சொல்கிறேன்.
நீங்க போங்க வர.
கொஞ்சம் சீக்கிரம் வரியா?
ஏன் என்னாச்சு?
நீ வாயா, அங்க ஜீவி.
ஜீவி என்ன சொல்ற?
நீ வா. கீழே என்ன இருந்தது? ஜீவி அழுதுட்டே வந்தா. நான் என்னாச்சுன்னு கேட்டா எதுவுமே பேசாம ரூம்குள்ள போய் டோர் லாக் பண்ணிட்டா. நானும் ரொம்ப நேரமா தட்டிட்டு இருக்கேன், கதவு திறக்க மாட்டா.
ஜீவி ஜீவி ஜீவி
அண்ணா
ஜீவி, இப்ப என்ன ஆயிடுச்சு? எதுக்கு அழுவுற? என் தங்கச்சி பெரிய பொண்ணு நினைச்சா பார்த்தா சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கா.
என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறேன், எதுக்கு அப்படி பண்றாங்க?
என்ன பண்றாங்க?
நான் கல்யாணம் கேட்டனா? நான் கேட்டனா?
கேக்கலதான், நானும் தான் கேட்கல. எனக்கு கட்டி வைக்கலையா? அதே போலதான் அவங்க கடமை செஞ்சுதானே ஆகணும்.
அதுக்குன்னு இப்படியா? கல்யாணத்தை பத்தி பேசுனதும் சும்மா பேசுறாங்க தான் நினைச்சேன். இன்னும் கொஞ்ச நாள் போகணும். ஆனா பாட்டி சடனா நாளைக்கு என்கேஜ்மெண்ட்னு சொல்றாங்க. எதுக்குன்னு அப்படிதான் பண்றாங்க? எனக்கு பிடிக்கல, எனக்கு கல்யாணமே வேண்டாம். அம்மா என்கிட்ட இத பத்தி பேசினாங்கன்னா என்னால முடியாதுன்னு சொல்ல முடியாது. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம். அம்மா கேட்டா என்னால முடியாதுன்னு சொல்ல முடியாது. இப்ப நான் என்ன பண்ண? அம்மா இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க. உங்க அண்ணா அம்மா எல்லாம் வந்திருக்கதால இந்த நேரத்துல நான் கல்யாணம் பிடிக்கலன்னு சொன்னா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல. என்னால முடியல, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா. எந்த முடிவு எனக்கு எடுக்க தெரியல. ஏன்னா எல்லாருக்குமே நினைச்ச வாழ்க்கை எதுவும் நடந்துடாதுல்ல, நடக்கவும் செய்யாது. யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையும்.
ஜீவி
தெரியலண்ணா, எனக்கு தெரியல. ஆனா அம்மாக்காக இதை நான் ஏத்துப்பேன். என்னால மறுபடியும் இந்த குடும்பம் பிரியக்கூடாதுன்னா. அம்மா பார்த்தல எவ்வளவு ஹாப்பியா இருந்தாங்க. அது எப்போ இருக்கணும்னா. ஆனா பாட்டி கேட்டப்போ என்னால சொல்ல முடியலனா.
ஜிவி, இங்க பாரு, அழாத. சரி, உனக்கே பிடிக்கல? மாப்பிள்ளைய பிடிக்கலையா? ஆனா நீ தான் மாப்பிள்ளைய பார்க்கலையே. பார்த்தா பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
பார்த்தா எனக்கு பிடிக்காது.
பார்த்தாலும் பிடிக்காதா? அழகா இருப்பாருடா.
அவன் எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. எனக்கு வேணாம்.
கன்ஃபார்மா?
ஆமா, உனக்கு தான் தெரியல. தெரிஞ்சுக்கிட்டு நீ எதுக்கு இப்படிலாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
எனக்கு தெரியுமா? என்னது?
என்னடா, நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு என் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கு தெரியல. அப்புறம் என்ன?
டேய், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்குன்னு எனக்கு எப்படியா தெரியும்? நீ என்கிட்ட சொல்லியிருக்கியா? அது இல்லாம பொண்ணுங்களுடைய மனசு மட்டும் எப்பவும் புரிஞ்சுக்கவும் முடியாது, படிச்சுக்கவும் முடியாது. ரொம்ப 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 ஆழமானது. ஜீவி, அண்ணா உன்னை அப்படிலாம் விட்டுணும்னா என்ன? அழாத, அண்ணன் இருக்கேன். அண்ணனை நம்புறல.
என் நம்பிக்கையே நீதான்.
அப்படி எதுக்குடா அழுவுற? அண்ணன் உன்னை அப்படிலாம் தவிக்க விட்டோம்னா என்ன? அண்ணன் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்றல, அப்ப நீ என்ன பண்ணணும்?
அழக்கூடாது. ஆனா அம்மா,
நான் பாத்துக்கிறேன்டா. அம்மாவை கஷ்டப்பட விடுவோம்னா என்ன? அம்மாவுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன், உன்னையும் கஷ்டப்பட விட மாட்டேன். இது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அண்ணனுக்கு தெரியும். அதனால நீ எதை பத்தியும் கவலைப்படாம ஜாலியா ஷாப்பிங் போயிட்டு வா. எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொன்னாங்க. நீ தான் ரொம்ப நாளா பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தல, ஜாலியா போயிட்டு வா.
அப்படியா? எப்ப போறாங்க? என்கிட்ட சொல்லவே இல்ல.
நீ தான் அழுதுட்டே மேல வந்துட்டல, அப்பதான் சொன்னாங்க.
இது ஏன் நீ வந்ததா சொல்லல?
இல்ல, என் தங்கச்சி அழுதா ரொம்ப கேவலமா இருப்பா. சரி, அதான் கொஞ்ச நேரம் அழ விட்டு பார்க்கலாம்னு ஆசை இருந்தது, அதனாலதான்.
எருமை, என்ன சொன்ன? ஏன் மூஞ்சி கேவலமா இருக்கா உனக்கு?
ஆமா, இப்ப கூட பாரு, ரொம்ப கொடூரமா இருக்கு.
ஏன் மூஞ்சி கேவலமா இல்லடா, உன் மூஞ்சி தான் கேவலமா இருக்கு. தடி மாடு.
ஆமா, இருக்கணும் இல்ல, அண்ணன் தங்கச்சியாச்சே, ஒரே மாதிரி தானே இருப்போம். என்ன சிரிச்சிங்களாக்கும்?
இல்ல, கொட்டாய் விட்டேன்.
ஓ, அதான் இவ்வளவு கேவலமா இருந்ததா? ஜிவி, நீயும் ரொம்ப நாளா ஃபேமிலியோட இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவல, இன்னைக்கு ஃபேமிலியா ஷாப்பிங் போயிட்டு வாங்க. உனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ எல்லாமே வாங்கிக்கோ, புரியுதா? என்னதான் வேணுமோ எல்லாமே வாங்கிக்கோ. அங்க போயிட்டு சேடலா இருக்க கூடாது, புரியுதா?
சே சே, நானும் அப்படி இருக்க மாட்டேனே. என் அண்ணன் இருக்கும்போது எனக்கு என்ன, அவன் எல்லாம் பாத்துப்பான். அதனால நான் ஜாலியா ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணுவேன்.
தாய் மடிக்கு தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதானே. கண்கலங்கி கேட்டாட நீயோ உசுர தருவாயே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
அண்ணி போலாமா? ஆ போலாம் ஜீவி. என்ன இந்த ஆளு தங்கச்சி பார்த்தா மட்டும் சிரிக்கிறாரு, சின்ன பார்த்தா மட்டும் முறைக்கிறாரு.
ஜிவி, உன்னை மித்ரா கூப்பிடா பாரு. ஷாப்பிங் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வா.
கூப்பிட்டாளா? சரி, நான் என்னன்னு கேட்டு வரேன். அண்ணி நீங்க ரெடி ஆயிட்டு வாங்க.
உங்க அண்ணி ரெடியா தான் இருக்காங்க, வருவாங்க. நீ போயிட்டு என்னன்னு பேசிட்டு இரு. பின்னாடியே வருவாங்க.
ஆ ஓகே. அப்ப நீ வரலையா?
ஆ வரனே, நீங்க ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு சொல்லுங்க, உங்களை பிக்கப் பண்ண வரேன்.
அப்போ ஓகே. சரிண்ணா, நான் போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ சரி ஜிவி, ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா நிதானமாவே கேட்டுட்டு வா.
ஆ சரிண்ணா.
ஹலோ மேடம், நீங்க எங்க போறீங்க?
எதுக்கு ஜீவிய வெளியே போக சொன்ன? இப்போ எதுக்கு டோர் லாக் பண்ற?
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதான்.
என்ன
என்ன மேடம் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க போல?
ஆ
இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுதே, அதுக்கு ரீசன்? நைட்டு தப்பிச்சு நினைச்சீங்களா? இந்த பிரச்சனை நம்மளுக்கு கண்டுக்க மாட்டானே. நான் சொன்னதான், நைட்டு எல்லாமே இருக்கு, புரியுதா? ரெடியா இருக்கீங்க. ரெடியா இல்ல
ஆ
என்ன? ஏன் சொன்னது மறந்து போச்சா? நைட்டு ஃபர்ஸ்ட் நைட், அதாவது உங்களுக்கு புரியுதா? ரெடியா இருக்கணும், இருக்கீங்க.
ரெடியா இல்லைனா என்ன பண்ணுவ? நீயே வந்து ரெடி பண்ணுவியா?
என்னடி நக்கலா?
இல்லையே, ஒரு டவுட் அதான் கேட்டேன்.
என்னடி ஏதோ பண்ண முடியல நினைச்சிட்டு இருக்கியோ?
ஆமா, நீ சும்மா சொல்றேன்னு எனக்கு தெரியும். நீ எதுவும் என்ன பண்ண மாட்ட.
ஓ அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் தான் சொன்னனே மேடம், மறந்துட்டீங்களா? சரி சாம்பிள் காட்டிடுவோம். நான் தான் சொன்னல எனக்கு பகல் கூட ஓகேன்னு, அதனால.
ஆ அதனால?
அடியே என்ன என்னடி ஏதோ பண்ண முடியல நினைச்சிட்டு இருக்கியோ? உனக்கு தான் வாயில சொன்னா புரிய மாட்டேங்குதுல, அதான் சீக்கிரே காட்டுறேன். ஏதோ பண்ண மாட்டேன்னு மட்டும் நினைக்காத, எல்லாமே பண்ணுவேன். ஏன்னா நீ என்னோட ப்ராப்பர்ட்டி, உனக்கு எப்படி வேணாலும் என்ன வேணாலும். ஆ புரியுதா? ஏன்னா மேடம் நல்லா தெளிவா இருக்கீங்களே, அதனால நான் நினைச்ச நேரம்லாம் அவன் கூட எப்படி வேணாலும் இருக்கலாம். டிவோர்ஸ் கொடுக்குற வர நீ என்னது, அதனால ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஹல்க், என்ன நீ இப்படிதான் பேசுற? எனக்கு பயமா இருக்கு. என்ன வீடு
நான் எப்போ இப்படி தாண்டி, கொஞ்ச நாள் அப்படி இருந்தேன், அதனால நீ ஏமாந்துட்ட, அதான் பழையபடியே மாறிட்டேன். நான் எப்போ இப்படிதான், பேசுறது மட்டும் இல்ல.
வேணாம் என்னை விடு. நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன விடு.
அச்சோ, இதுக்கே பயந்தா எப்படிமா? இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. நீ வேணா வேணாம்னு சொல்லும்போது தான் எனக்கு வேணும் வேணும்னு தோணுது. நீ வேணா வேணாம்னு சொல்லும்போது அப்படியே ஒரு மாதிரி சிப்புன்னு இருக்கு. இப்போ சாம்பிளுக்காக கொஞ்சம், மீதி நைட்டு. ஓகே?
வேணாம்.
என்னடி நீ? நான் என்ன சொன்னேன்? உனக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் உன்னை எடுத்துக்கணும்னு சொன்னேன்ல. நீ என்ன சொன்னாலும் என் காதுல விழாது. அதனால உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத, புரியுதா?
மழை செய்யும் கோளாறு கொதிக்கிறே பாலாறு. இது காதலாசைக்கும் காமன் பூஜைக்கும் நேரமா? இது காதலாசைக்கும் காமன் பூஜைக்கும் நேரமா? இந்த ஜோடி வண்டுகள் கோடு தாண்டிடுமா? பொன்வானம் பன்னீர் தூ.
இப்போ புரியுதா? நான் எப்பவும் இப்படிதான், உனக்கு விருப்பம் இல்லைனாலும்.
ஹலோ, டேய் அண்ணா.
ஆ சொல்லுடி, என்ன?
டேய் கிரும, என்ன தூங்கிட்டு இருக்கியா?
ஆ ஆமாண்டி, இப்போ எதுக்கு காலங்காத்தாலே கால் பண்ணிட்டு இருக்க? போனவை நான் தூங்கி வந்து கால் பண்றேன்.
கோலங்கத்தலையா? தடிமாடு, டைம் என்ன ஆகுது? எழுந்துரு.
அடியே, என்னடி உனக்கு பிரச்சனை? தூங்க விடுடி, நைட்டு தூங்கல.
டேய் தடிமாடு, டேய் இவ்ளோ பெரிய மேட்டர் நடந்திருக்கு, நீ என்ன தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்ற? இங்க என்ன நடந்தது தெரியுமா?
பிசாசு, அங்க என்ன நடந்தது எனக்கு எப்படி தெரியும்? தூங்கிட்டு இருக்கவனுக்கு கால் பண்ணிட்டு என்ன நடந்தது தெரியுமான்னு கேட்டா இப்போ ஒருத்தி போனை வைடி.
போட பண்ணிக்கடா. உன்கிட்ட சொல்ல கால் பண்ண பாரு. நான் சொன்னது மட்டும் கேட்டுனா வச்சுக்கோ, தூக்கெல்லாம் பறந்து போயிடும். நீயே சிட்டா பறந்து வந்துருவ.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு இப்போதைக்கு தூக்கம் தான் முக்கியம். அதனால நான் போனை கட் பண்றேன்.
டேய் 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 மாடு இருடா.
ஐயோ என்னடி, நைட் எனக்கு காலே பண்ணாதன்னு சொன்ன, இப்போ நீ காலங்காத்தாலே கால் பண்ணி என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
டேய் தடியா, அப்ப நைட்டு குடிச்சாடா? இப்படி விளையாடிட்டு கிடக்க? குடிகார குடிகாரா.
ஏ குடிக்கலாம்ல, சொல்லுடி என்ன?
டேய் உனக்கு கல்யாணம் பண்ண போறாங்களாடா.
ஓ அப்படியா, சரி.
டேய் நான் எவ்வளவு சீரியஸான மேட்டர் சொல்றேன், அப்படியே சரின்னு சொல்ற. ஒரு உற்சாகமே இல்லையா உன் குரல்ல? இத சொன்னா உற்சாகம் வரும்னு நினைக்கிறேன். உனக்கு ஜீவிக்கு கல்யாணம் பண்ண போறாங்க.
என்ன?
ஆமாடா, உனக்கு ஜீவிக்கு கல்யாணம் பண்ண போறாங்க. நாளைக்கு என்கேஜ்மெண்ட். நீ ஆசைப்பட்ட மாதிரியே குண்டு குண்டுன்னு சொல்லிட்டு இருப்பியே, உன் குண்டே உனக்கு பொண்டாட்டி வர போறா.
என்னடி சொல்ற?
டேய் ஆமாடா, இப்ப தூக்கம் கலந்துச்சு போல.
யார்கிட்ட முடிவு பண்ணாங்க?
யாரை கேட்கணும்? நீ தானே எப்பயும் குண்டு குண்டுன்னு புலம்பிட்டு கிடப்ப.
அதான் எல்லாரும் பேசி உனக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
மித்ரா, இது யார் பார்த்த வேலை?
வேற யாரு? பாட்டி தான்.
பாட்டியா? இதுக்கு பாட்டி இப்ப தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க? எனக்கு இதுல விருப்பம் சொல்லிடு.
பாட்டி மட்டும் இல்ல, அப்பா அத்தை எல்லாருக்குமே சம்மதம். அப்படி உனக்கு விருப்பம்னா நீயே வந்து சொல்லிடு. கிறுக்கா, எப்பயும் குண்டு குண்டா நீ தானே கிடப்ப, இப்போ என்ன எனக்கு விருப்பம் சொல்லிட்டு இருக்க? அப்புறம் முக்கியமா ஜீவிக்கு விருப்பம். நீ இன்னும் ஜீவி பார்க்கல, ஜீவி பார்த்து அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
யாருக்கு வேணாலும் விருப்பமா இருக்கட்டும், எனக்கு விருப்பம் இல்ல. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்.
அப்படியா? அப்ப அப்பா கிட்டே சொல்லிடு. அப்பா உன்ன பக்கத்துல வராரு.
என்ன நினைச்சிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க?
அது நான் தான் உன்கிட்ட கேட்கணும். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ தான் குண்டு குண்டுன்னு சுத்திட்டு இருந்த, இப்போ உன் குண்டு உனக்கு பொண்டாட்டி வர போறா, இப்போ எனக்கு விருப்பம்னு சொல்லிட்டு இருக்க. அப்பப்ப என்ன உன் மனசு மாத்திக்கிட்டே இருப்பியோ? நைட் அப்படிதான் மீரா உனக்கு அண்ணின்னு சொல்ற. நீ ஃபர்ஸ்ட் தெளிவா ஒரு முடிவெடு. நீ குழம்பு எல்லாத்தையும் குழப்பி விடாத.
இதயம் தேடும் தேடல் எல்லாம் உண்மையானால் பொய்மை வெல்லும் தெய்வம் மௌனம் ஆகிவிடும். அரணி வாங்கும் துன்ப கண்ணீர் துளிகள் எல்லாம் பற்றாதிருக்க இந்த வையகம் தாங்கிடுமோ?